விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற sirakadikka aasai சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா? இதில் மெயின் லீடாக பண்ணும் நம்ம வெற்றி மற்றும் gomathi priya இவங்க ரெண்டு பேருக்குமே, அதாவது முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. gomathi priya அவர்கள் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஃபோட்டோஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்படின்னா ஒரு கோயில் மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு நம்ம மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கும் gomathi priya வந்து ஒரு கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான் இருக்குது அந்த ஒரு ஃபோட்டோ. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இது எதற்காக ஒரு ஃபோட்டோஷூட் மாதிரியா இல்லை அடுத்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வர ஒரு சீனா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Because ஏற்கனவே வந்து பூக்கடை வச்சு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்காங்க இல்லையா? மேலே வந்து மொட்டை மாடியில் வீடு கட்டுறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சபதம்லாம் வந்து போட்டிருக்காங்க இல்லையா? ஒருவேளை இந்த பிஸ்னஸையும் ஆரம்பிச்சிட்டாங்களோ சீரியலில் ஃபோட்டோ எடுத்து கொடுக்குற பிஸ்னஸும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. பட் வந்து இது கதைக்களத்தில் வருமா வராதா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியே. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.